இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் 12 முதல் மே 31 வரை உங்கள் VGP marine கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் இப்படி முழங்கியபடிதான் திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்று இதோடு 3 ஆண்டுகள் ஆகிடுச்சுங்க. 3 ஆண்டுகளில் முத்தான திட்டங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் திமுகவினெல்லாம் பெருமையாக பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய மக்களுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம் எங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் ஏங்க இந்த ஆட்சி கொஞ்சம் கூட சரியில்லைங்க, சோதிச்சது தான் அதிகம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களையும் அடுக்கிறாங்க. உண்மையிலேயே திமுகவுடைய இந்த 3 ஆண்டுகள் ஆட்சி எப்படி இருக்கு? மக்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கா, இல்லை உண்மையிலேயே சோதித்து கொண்டு இருக்கா? நம்முடைய ஜூனியர் விகடன் டீம் விரிவாக களத்துக்கு போயிட்டு அலசி ஆராய்ந்து 3 ஆண்டுகள் கொண்டு வந்ததும் கோட்டை விட்டதும் அப்படின்னு அட்டைப்பட கட்டுரையாகவே எழுதியிருக்காங்க. வழக்கம் போல இன்றைய JV Breaks இல் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மகளிர் மாணவ செல்வங்கள் தனி கவனம், ஸ்கோர் பண்ணும் 3 ஆண்டுகள். முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே கல்விக்கும் மகளிர் நலன் காக்கும் திட்டங்களுக்கும் தனி கவனம் எடுத்துக்க தொடங்கினாரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின்க. அதிலேயும் குறிப்பாக அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் கடந்த ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய இனிய பிறந்த தினம் செப்டம்பர் 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை திட்டமும் வந்துட்டு கொண்டு வரப்பட்டதுங்க. இதுல முதற்கட்டமாக 1.06 கோடி மகளிர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் உரிமை தொகை வழங்கப்பட்டதுங்க. நீங்க வாக்குறுதி கொடுத்த மாதிரி எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் ஏன் இந்த 1000 ரூபாய் நீங்க கொடுக்கல அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாலும் கூட இந்த திட்டம் பெண்கள்கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றது அப்படின்னு சொன்னா மிகை கிடையாது. அப்புறம் 2022 அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை பயின்று அதுக்கப்புறம் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய அந்த புதுமை பெண் திட்டத்தையும் தொடங்கி வச்சிருந்தாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்க. இந்த ஆண்டு பட்ஜெட்ல அது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குங்க. அதோடு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே அரசு பள்ளியில பயின்று கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டம் வரும் ஜூலை மாதத்துல தொடங்க இருக்குங்க. இவை எல்லாமே பாசிட்டிவான ஒன்று அப்படின்னு பட்டியலிடுறாங்க திமுகவினர். விளையாட்டு, ஜல்லிக்கட்டு, ஆன்மீகம் 3 ஆண்டுகள் விதை போட்ட மு.க. ஸ்டாலின். நம்ம டீம் கிட்ட பேசின சில சீனியர் அமைச்சர்கள் முதலமைச்சருடைய கனவு திட்டமான காலை உணவு திட்டம் முதற்கட்டமாக ஊராட்சி தொடக்க பள்ளிகளில் தொடங்கப்பட்டதுங்க. 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான ஊட்டச்சத்துள்ள காலை சிற்றுண்டி வந்துட்டு கொடுக்கப்பட்டது. கடந்த ஆண்டு பார்த்தோம்னா சுமார் 31,008 அரசு பள்ளிகளுக்கு இந்த திட்டத்தை விரிவும் படுத்தினாரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். இதன் மூலமாக மட்டும் தினந்தோறும் கிட்டத்தட்ட 16 லட்சம் மாணவ செல்வங்கள் பலன் பெறுகிறார்கள். இந்த முக்கியமான திட்டத்தின் மூலமாக பெண்களுடைய வேலை பளு ரொம்பவே குறைஞ்சிருக்குங்க. இன்னொரு பக்கம் கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு. பள்ளிக்கு வரக்கூடிய மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
ரொம்ப முக்கியமான ஒரு திட்டங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக முதலமைச்சருடைய திறனறிவு திட்டத்தின் கீழே 10ஆம் வகுப்பு படிக்கும் 1000 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு 12ஆம் வகுப்பு முடிக்கும் வரையிலும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும். ஸோ அந்த மாணவர்களின் உயர்கல்விக்காக ஆண்டுதோறும் 12,000 ரூபாய் வழங்குகிறது திமுக அரசாங்கம்ங்க. அது மட்டும் இல்லாமல் கீழடி அருங்காட்சியகம் திறப்பு, பன்னாட்டு கனித்தமிழ் மாநாடு, மீண்டும் மஞ்சள் பை திட்டம் அப்படின்னு மொழி, தமிழர் வரலாறு, பண்பாடு சார்ந்த திட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்தியது திமுக அரசாங்கம். அப்புறம் நம்முடைய தொன்மையான விளையாட்டான ஜல்லிக்கட்டு, அதை ஊக்குவிக்கக்கூடிய வகையில், அங்கீகரிக்கக்கூடிய வகையில் மதுரை அலங்காநல்லூரில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கமும் அமைக்கப்பட்டதுங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க விளையாட்டு போட்டிகளுக்கான அந்த கட்டமைப்புகளை உருவாக்க நன்கொடையாளர்கள்ட்டிருந்து பெறப்பட்ட நிதியை முறைப்படி பயன்படுத்த தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையும் உருவாக்கப்பட்டது. முதலமைச்சர் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாயும் அவர் வந்துட்டு கொடுத்துருக்காருங்க. இன்னொரு பக்கம் கெலோ இந்தியா போட்டிகளை மிக சிறப்பாக நடத்தியதன் மூலமாக சர்வதேச கவனத்தையும் நம்முடைய தமிழ்நாடின் பக்கம் நம்ம திருப்பியிருக்கோங்க. அப்புறம் ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டோம்னா 1000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டு 10 பெண் ஓதுவார்களுக்கு பணி நியமன ஆணையும் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இவை எல்லாமே கடந்த ஓராண்டுல நிகழ்த்தப்பட்ட சாதனைகள்ங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும், திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக நீதி அரசாங்கமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு பெருமிதமாக எல்லாவற்றையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க சீனியர் அமைச்சர்கள். இதை ஒட்டி நம்மகிட்ட பேசின திமுகவுடைய செய்தி தொடர்பு குழு இணை செயலாளரான திரு தமிழன் பிரசன்னா, நம்முடைய இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு 9 விழுக்காடாக உயர்ந்து நிற்கிறதுங்க. 7.24 விழுக்காடு அதுதான் வந்து நம்முடைய ஒட்டுமொத்தமான நாட்டின் வளர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி 8.19% பெர்சன்டேஜாக உயர்ந்து நிற்கிறது. அப்புறம் நம்முடைய இந்தியாவுடைய பணவீக்கம் அப்படிங்கிறது 6.65%ங்க. அதே நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய பணவீக்கம் அப்படிங்கிறது 5.97% குறைந்திருக்கு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, கல்வி, தொழில் வளம், பொருளாதாரம் இந்த துறைகளில் முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு தற்போது தமிழ்நாடு உயர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறது தாங்க. அப்புறம் தொழில் முதலீடு, அதில் 14வது இடத்துல இருந்து 2வது இடத்துக்கும் நம்முடைய தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. அதிகப்படியான முதலீடுகளை ஈர்த்த 17 மாநிலங்களில் முதல் இடத்துக்கும் நம்முடைய தமிழ்நாடு முன்னேறி இருக்குங்க. நான் முதல்வன் திட்டம், தங்கமகன் திட்டம், மகளிருக்கான இலவச பேருந்து திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை திட்டம் உள்ளிட்ட எதிர்கால தமிழ்நாட்டை உருவாக்கக்கூடிய திட்டங்களை முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பெருமிதத்தோடு பதிவு செய்கிறாரு தமிழன் பிரசன்னாங்க. பரந்தூர், செய்யாறு கொதிநிலையில் விவசாயிகள், மக்களை சோதித்த 3 ஆண்டு. மூச்சுக்கு 300 தடவை இது சமூக நீதியை காக்கும் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு பெருமைக்கு பஞ்சமில்லாத அளவுக்கு எல்லா பக்கமும் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் உருண்டோடிடுச்சுங்க. இன்னமும் வேங்கை வயல்ல தண்ணீர் தொட்டியில், குடிக்கிற தண்ணி தொட்டியில் மலம் கலந்தவர்களை கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு பக்கம் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எதிராக அந்த கிராமத்து மக்கள், சுற்றியுள்ள பகுதி மக்கள் கிட்டத்தட்ட 650 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் இன்னும் அந்த பகுதிக்கே போக கிடையாதுங்க. அதுக்கு மாறாக விவசாயிகள் மீது அடக்குமுறைகளையும் ஏவுகிறது திமுக அரசாங்கம். அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறுல சிப்காட் விரிவாக்கத்துக்காக மேல்மா உள்ளிட்ட 11 ஊராட்சிகளில் 3174 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த போவதாக தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சதுங்க. அதை தடுக்க போராடிய 7 விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சி அவங்கள சிறையிலையும் அடைச்சதுங்க. அப்புறம் எதிர்க்கட்சிகள் மற்றும் சனநாயக சக்திகளுடைய கடும் எதிர்ப்புக்கு அஞ்சி அட்லாஸ்ட் 6 பேர் மீது போடப்பட்ட அந்த குண்டர் சட்டத்தையும் திரும்ப பெற்றது திமுக அரசாங்கம். ஆனாலும் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய திரு அருள் ஆறுமுகம் அவர் மீதான அந்த குண்டர் சட்டத்தை மட்டும் திமுக அரசாங்கம் ரத்து செய்யலைங்க. அந்த விவகாரம் அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையாக திரும்ப அட்லாஸ்ட் கடந்த ஜனவரியில அவர் மீதான குண்டர் சட்டத்தையும் திரும்ப பெற்றது தமிழ்நாடு அரசாங்கம். இதுல கொடுமை என்ன தெரியுங்களா? அந்த சூழல்ல தொழிற்சாலைகளை நிலத்துல கட்டக்கூடாதுன்னா வானத்திலேயா கட்ட முடியும் அப்படின்னு ரொம்ப எகத்தாளமாகவே பேசினாரு அமைச்சர் திரு ஏவா வேலு. இதை கேட்ட உடனே விவசாயிகள் கொதித்து எழுந்து விட்டார்கள். என்னப்பா ஒரு அமைச்சர் இப்படியா பேசுறது, கொஞ்சம் கூட எளிய மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்கவே மாட்டாரா, இவரெல்லாம் எப்படிங்க அமைச்சரானாரு அப்படின்னு வெகுண்டு எழுந்தார்கள் விவசாய பெருங்குடி மக்கள். இதுல இது நாள் வரை செய்யாறு சிப்காட்டு விவகாரத்துல விவசாயிகளுக்கு ஆதரவாக அவர்கள் பக்கம் நிற்கவில்லை திமுக அரசாங்கம்ங்க. சூழ்ந்த வெள்ள நீர், சர்ச்சை பேருந்து முனையம், எகிரிய வரிகள், மக்களை பரிதவிக்க விடும் திமுகவின் 3 ஆண்டுகள். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தை லேசில் நம்மளால் மறந்துட முடியாதுங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களை பெருவெள்ளம் புரட்டி போட்டதுங்க. மிக்ஜாம் புயல் ஒரே அடியாக சாய்ச்சதுங்க. இதில் மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையடையாததால் தண்ணீர் பல இடங்களில் வந்துட்டு வீடுகளுக்குள்ளார புகுந்துருச்சு. அப்படியே இடுப்பளவும் மார்பளவுலையும் ஒட்டுமொத்தமாக சென்னையே வந்து மிதந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். தொலைத்தொடர்பு சாதனங்கள்லாம் வந்துட்டு கட் ஆகிடுச்சு, யாரையும் வந்து தொடர்பு கொள்ள முடியல, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது, போதிய உணவு கிடைக்காம இந்த டைட்டானிக் படத்தில் எப்படி கிளைமாக்ஸ் காட்சியில் அப்படியே மிதந்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி தான் பெரும்பான்மையான சென்னை பகுதிகள் வந்துட்டு மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தண்ணீருக்கு மத்தியில் தங்களுடைய வீடுகளுக்குள்ளார மிதந்தபடி தான் இருந்தாங்க. ஆனால் மக்களுடைய மனநிலை என்னன்னே தெரிஞ்சிக்காம திமுகவினர், பெரும்பாலான திமுகவினர் சென்னையை மீட்ட திமுக அரசாங்கம் அப்படின்னு பெருமிதத்தோடு சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வசையா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இதே போல் பெருவெள்ளம் தலைநகரை மூழ்கடித்த போது அப்போ முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த திரு மு.க. ஸ்டாலின் இன்னும் ஒரே மாசத்துல நிலைமையை நாங்கள் வந்து சரி செஞ்சிருவோம், இது உறுதி அப்படின்னு சத்தியம் செய்யாத குறையாக பேசினாரு, அடித்து பேசினாரு. இதோட 3 ஆண்டுகள் ஆகிடுச்சு. இன்னமும் அதே வசனத்தையா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்பவும் கூடங்க ஒரு சில இடங்கள்ல இணைப்பு கால்வாய்கள் முழுமையடையலை, அதனாலையும் தண்ணீர் தேங்கக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். சென்னை மட்டும் கிடையாதுங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அப்படின்னு தென் மாவட்டங்கள் பலவுமே கடுமையாக இந்த பெரு வெள்ளத்தால் பாதிப்பை சந்திச்சாங்க. இன்னொரு பக்கம் தென் மாவட்டம்னு நினைவுக்கு வருது. இங்கே சென்னையிலேருந்து தென் மாவட்டத்துக்கு யாராவது பயணிக்கணும்னா எந்த ஊருக்கு பயணிக்கிறதுனாலும் பிரச்சனை தான். இப்போ அதுலேயும் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு பயணிக்கணும்னா ஒரு யுகமே தேவைப்படும் போல் அந்த அளவுக்கு சிரமத்தை சந்திச்சிட்டு இருக்காங்க. எல்லாவற்றுக்கும் காரணம் கோயம்பேடில் இருந்த அந்த பேருந்து நிலையத்தை அப்படியே தூக்கிட்டு போய் மாற்றி வச்சுருக்காங்க. எங்கே? கிளாம்பாக்கத்தில். சென்னைக்கு மிக அருகாமையில் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தள்ளிங்க. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்ங்க. இந்த பேருந்து முனையத்துக்கு போகிறதுக்கு மக்கள் பெரும்பாடு பட வேண்டியதாக இருக்குது. உரிய போக்குவரத்து வசதிகள் இல்லாமல், குறிப்பாக திருவிழா காலங்களில் சொந்த ஊருக்கு போக முடியாமல் மக்கள் பரிதவித்த காட்சிகள் எக்கச்சக்கங்க. இவை எல்லாவற்றையும் பயன்படுத்திக்கிட்டு அந்த நேரத்தில் சில ஆட்டோ டிரைவர்கள், சில டாக்ஸி டிரைவர்கள் எக்கச்சக்கமாக மக்கள்கிட்ட பணத்தை சுருட்டின காட்சிகளையும் அந்த துயர காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சதுங்க. இன்னொரு பக்கம் தனியார் பேருந்து உரிமையாளர்களும் நீதிமன்றம் வரைக்கும் போய் கிளாம்பாக்கத்தில் போதிய வசதிகள் ஏற்படுத்தி தரவில்லை அப்படின்னு புகார் கூறினாங்க. இப்படி இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் பொதுமக்கள்கிட்ட நிறைய அவப்பேரை இந்த ஆட்சிக்கும் பெற்றுக் கொடுத்ததுங்க, திமுகவுடைய ஆட்சிக்கு. இது சம்பந்தமா நம்ம கிட்ட பேசின பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி, தமிழ்நாட்டில் வருவாயை பெருக்கக்கூடிய எந்த விதமான சிறப்பான திட்டத்தையும் திமுக அரசாங்கம் கொண்டு வரலைங்க. முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி பல லட்சம் கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. முதலமைச்சர் இதுக்காக வெளிநாட்டுக்கெல்லாம் பயணம் செஞ்சுட்டு வந்தார். ஆனாலும் ஆக்கப்பூர்வமாக எதுவும் நடக்கல, எந்த முதலீடும் வரவில்லை. இதில் திமுக உண்மையிலே என்ன செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னா, மக்களை குடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாக்கி டாஸ்மாக் வருமானத்தை வந்துட்டு இன்னொரு பக்கம் பெருக்கி அதன் மூலமாக இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்குங்க. சொத்து வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம் உயர்வு அப்படின்னு பொதுமக்களுக்கும் சிறு குறு தொழில் புரிபவர்களுக்கும் இந்த 3 ஆண்டுகளில் துன்பத்தை மட்டுமே கொடுத்திருக்கு திமுக அரசாங்கம் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்கிறாரு திரு நாராயணன் திருப்பதி. அதிமுகவுக்கு சசிகலா, திமுகவுக்கு சபரீசன், இது கேசிபியின் அரசியல் வெடி. திமுகவுடைய ஆட்சியில் குறிப்பாக கடந்த ஓராண்டுல சில அமைச்சர்கள் ஏற்படுத்திய சர்ச்சைகளும் ஏராளங்க. அமலாக்கத்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்ட திரு செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்தப்ப கூட இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார். பல்வேறு எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை பதிவு செஞ்ச பிறகுதான் அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டாருங்க. இன்னொரு பக்கம் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை பெற்று தன்னுடைய அமைச்சர் பதவி மற்றும் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் இழந்தாரு சீனியரான திரு பொன்முடிங்க. அப்புறம் உச்சநீதிமன்றத்தில் அவருக்கு வழங்கிய தண்டனையை நிறுத்தி வைத்ததை தொடர்ந்து தான் அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்கிறார் பொன்முடி.
இவங்களை கடந்து அமைச்சர்கள் திரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி, திரு அனிதா கிருஷ்ணன் இவர்கள் மீதான வழக்குகளும் திமுக ஆட்சிக்கு பெரிய தலைவலியாக உருவாகி இருக்குங்க. இது சம்பந்தமாக நம்மகிட்ட பேசுன முன்னாள் எம்பியான திரு KC Palaniswami, இந்த 3 ஆண்டு ஆட்சியில் மக்களுக்கு எதுவும் வந்துட்டு பெருசாக செய்ய கிடையாது திமுக. இன்னும் சொல்லப்போனால் முந்தைய திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தில் எப்படி எளிமையாக குட்கா கிடைச்சதோ அதுவே இந்த திமுகவுடைய ஆட்சியில் கஞ்சா மற்றும் ஆய்வகத்தில் உருவாக்கப்படுகின்ற போதைப் பொருட்கள் மிக எளிமையாக கிடைச்சிட்டு இருக்குங்க. இதனால் பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்கள் அதிக அளவில் போதைக்கு அடிமையாகின்ற அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. இதை தடுக்கிறதுக்கு ஆக்கப்பூர்வமான தடுப்பு நடவடிக்கைகளை என்ன இந்த அரசாங்கம் செஞ்சாங்க அப்படின்னு தெரியலைங்க. எப்படி முந்தைய அதிமுகவுடைய ஆட்சிக்கு திருமதி VK Sasikala இருந்தாங்களோ அது போல தற்போதைய திமுக அரசாங்கத்தை பின்னாடி இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார் திரு சபரீசன். உண்மையில திமுக ஆட்சியுடைய பலம் என்ன தெரியுங்களா? பலமே இல்லாத தலைமையை வைத்திருக்கக்கூடிய அதிமுக தாங்க அப்படின்னு அடிச்சு பேசுறாரு திரு KC Palaniswami. திராவிட மாடல் ஆட்சியா போதை மாடல் ஆட்சியா? திமுகவின் 3 ஆண்டு சந்தி சிரிக்கிறது சட்டம் ஒழுங்கு. திமுக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பதே போதை விவகாரம் தாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் அவர்கள் போதை கடத்தல் புகாரால NCBயால கைதும் செய்யப்பட்டாரு. இது கட்சியையும் ஆட்சியையும் இந்த விவகாரம் ரொம்பவே டேமேஜ் செஞ்சதுங்க. இது சம்பந்தமாக நம்ம கிட்ட பேசின முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார், மூச்சுக்கு 300 தடவை இது திராவிட மாடல் ஆட்சி அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மையில இது போதை மாடல் ஆட்சியா அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகரிச்சிருக்கு. சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கு. இது மட்டுமா, ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம், அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம், நீட் தேர்வு ரத்து அப்படின்னு எதேதோ சொல்லித்தான் மக்களை ஏமாற்றி தான் ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. ஆனால் சொன்ன எதையுமே செய்யலை. கடன் மேலே கடன் வாங்கி நம்ம தலைக்கு மேலே கடன் சுமையை அதிகரிச்சது தான் அதிகம் தமிழ்நாட்டு மக்களுடைய தலைக்கு மேலே. இது எதையுமே சரி செய்யாமல் ஒரு பொம்மையாக இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு திரு மு.க. ஸ்டாலின் அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செய்கிறாரு முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமாருங்க. அட்வர்டைஸ்மெண்ட், அடிக்ஷன், அட்ராசிட்டி. நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி பிரிவு செயலாளரான திரு சே பாக்கியராசன் கிட்ட பேசினாங்க. எப்படி முந்தைய அதிமுக ஆட்சி காலம் முடிகிற நேரத்தில் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செஞ்சாரோ திரு மு.க. ஸ்டாலின், அதுபோல இந்த திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட், அடிக்ஷன், அட்ராசிட்டி அப்படின்னு விமர்சனம் செய்யலாங்க. ஏன்னா ஒன்றுமே செய்யாமல் செஞ்சது போல தொடர்ந்து பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அதை ஒரு கூட்டம் வந்து தனியாக விளம்பரமும் படுத்திக்கிட்டே இருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியில் கொடநாடு கொலை, நீட் தேர்வு, சட்டம் ஒழுங்கு, டாஸ்மாக்கு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு அப்படின்னு எது குறித்தெல்லாம் தொடர்ந்து அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு.க. ஸ்டாலின் பேசினாரோ போராடினாரோ அந்த நிலைமை இப்போ துளி கூட மாறலைங்க.
அதே காட்சி ஆட்சி மாறினாலும் மாறாமல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அதே அட்ராசிட்டி தாங்க. இதில் கொடுமை என்னன்னா, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு பதவி உயர்வும் கொடுத்திருக்கு திமுக அரசாங்கம்ங்க. இந்த பயனற்ற ஆட்சியை மக்கள் வெறுத்து விட்டார்கள் அப்படின்னு அழுத்தமாக பதிவு செய்கிறாரு நாம் தமிழர் கட்சியுடைய திரு சே பாக்கியராசன். தலைவர் இல்லாத டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம், தேர்தல் நடத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் கூட்டுறவுத்துறை, பால் மற்றும் மின்சார கட்டணம் உயர்வு, சொத்து வரி குடிநீர் வரி அதிகரிப்பு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு, வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள், அவர்கள் மீது ஏவப்படும் அடக்குமுறைகள், இன்னொரு பக்கம் மருத்துவர்கள் செவிலியர்கள் பற்றாக்குறை, மருத்துவ உபகரணங்கள் தட்டுப்பாட்டால் அரசு மருத்துவமனை நோயாளிகள் தவித்து கொண்டிருப்பது, அப்புறம் நகர்ப்புறங்கள் தொடங்கி கிராமப்புறங்கள் வரை அறிவிக்கப்படாத மின்வெட்டால தற்போது தொடர்ந்து தவித்து கொண்டிருக்கிற மகா பொதுஜனங்கள். இப்படி 10 விஷயங்கள் நம்ம அடுக்குனாலும் இன்னும் இன்னும் திமுக அரசாங்கம் கோட்டை விட்ட அந்த பட்டியல் நீண்டபடி தாங்க இருக்கு. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் 2 ஆண்டுகள் பூர்த்தி செஞ்சப்ப நம்முடைய ஜூனியர் விகடன் செய்ததும் செய்யாததும் அப்படின்னு முன்பு வந்துட்டு விரிவாக அட்டைப்பட கட்டுரையை எழுதுனங்க. அதுல திமுக அரியணை ஏறுவதற்கு 30 வயதுக்குட்பட்ட கல்லூரி மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து செய்யப்படும், LPG case சிலிண்டருக்கு தலா 100 ரூபாய் மானியம் அளிக்கப்படும், புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு வாக்குறுதிகள் உறுதுணையாக இருந்திருக்கு. அந்த வாக்குறுதிகள் எப்போது நிறைவேற்றப்படும் அப்படின்னு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு 2 ஆண்டுகள் முடிவில் நம்ம விரிவாக மக்களுடைய உணர்வுகளை பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த கட்டுரை எழுதியே தற்போது ஓராண்டுகள் முடிஞ்சிருச்சுங்க. இன்னமும் வாக்குறுதிகள் வாக்குறுதிகளாக மட்டும்தான் இருக்கு. அது 5 ஆண்டுகள் வரை வாக்குறுதிகளாக மட்டுமே இருந்தால் மக்களுடைய முடிவுகள் வேற மாதிரி இருக்கும். மக்கள் காத்து கொண்டு இருக்காங்க அந்த வாக்குறுதிகள் எப்பொழுது நிறைவேற்றப்படும் அப்படின்னு. ஸோ நம்ம காணொலியுடைய நிறைவாக நம்ம ஜூவி டீம் சொல்கிறது என்னன்னா, இந்த 3 ஆண்டு ஆட்சியில் திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் கொண்டு வந்ததை விட கோட்டை விட்டதாங்க அதிகம். 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய திமுக அரசாங்கம் கோட்டை விட்டதில் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. மற்றபடி இதே போன்ற விரிவான அரசியல் காணொளிகளை காண நம்முடைய விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காணொளிகளை எல்லா பக்கமும் பகிர்ந்துக்கோங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் 12 முதல் மே 31 வரை உங்கள் VGP marine கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் 6 ஷோ. கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.